ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக அந்த வெஜிடபிள் ஸ்டூ எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் வச்சு செய்யலாம். ரொம்ப மைல்டாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுக்கோங்க. பட்டை 2, கிராம்பு, ஏலக்காய் 1, ஒரு 4 கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை பிரியாணி இலை, இதை மட்டும் போட்டுட்டு லேசாக அந்த தேங்காய் எண்ணெயில் பொரிய விட்டுருங்க. இதுக்கு காரம் வந்து பச்சை மிளகா மட்டும்தான் போடுறோம். அதனால் நிறைய பச்சை மிளகா உங்களுக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது கருவேப்பிலை போட்டாச்சு. பச்சை மிளகா போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டாச்சு. வெங்காயம், பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு லேசாக வதக்கி விட்டுருங்க. குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நமக்கு நிறைய காய்கறிகள் உடம்புக்கு சேரும், ஃபைபர் நல்லா சேரும். வயிற்று புண்ணு இருக்கிறவங்களாம் சாப்பிட்லாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டை வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உரலில் லேசாக தட்டுவோம்ல, அந்த மாதிரி தட்டி நீங்கள் க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பீன்ஸு எடுத்துக்கலாம். கேரட்டு பொடியாக கட் பண்ண பீன்ஸு, கேரட்டு. இதுக்கு நிறைய காய்கள் தான் போட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க. நான் காலிஃப்ளவரும் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க, இல்லைனா கருத்துரும். அதனால் உருளைக்கிழங்கும் போட்டாச்சு. இப்போது பட்டாணி, இது ஃப்ரெஷ்ஷாக உள்ள பட்டாணி, அதனால் நான் அப்படியே உரித்து போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னா மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் சேர்த்துக்கோங்க. தக்காளி போடணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப குழஞ்ச மாதிரி உள்ள தக்காளி போடாதீங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தக்காளி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும். இப்போது தேங்காவை பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் ரெண்டாவது பால், மூணாவது பால் அந்த மாதிரி நம்ம புழிஞ்சி எடுப்போம்ல, அந்த திரும்ப திரும்ப தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அரைச்ச உடனே அதை புழிஞ்சி வைக்கிறது தான் ஃபஸ்ட்டு பால். திரும்பவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைப்போம், அது ரெண்டாவது பாலுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரெண்டாவது பாலை வந்து நம்ம பிழிஞ்சி எடுத்து ஊற்றிருக்கேன். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு 1.5 டம்ளர் அந்த ரெண்டாவதாக புழிஞ்ச தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் அப்படியே இருக்குது. இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது கடைசி தேங்காய் பாலும் விடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் விட்டு அதோட கூட விட்டுறலாம். குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா பொட்டுக்கடல, முந்திரி, சும்மா கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் முந்திரியும் வச்சு நான் தேங்காவை அரைச்சி அப்படியே பேஸ்ட்டு மாதிரி நான் போட்டுக்க போகிறேன். நீங்கள் பேஸ்ட்டு வேண்டான்னா இதை புழிஞ்சு நீங்கள் பாலாக ஊற்றிக்கலாம். அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றணுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும் ஊற்றிக்கலாம். அப்படி பண்ணும்போது ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை வச்சுட்டு முந்திரி ஒரு 5-6 பீஸ் முந்திரி வச்சு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நான் அந்த அப்படியே கூட அந்த தேங்காவோட ஊற்றிருக்கேன்.
அப்படி ஊற்றும் போது கொஞ்சம் திக்காக தெரியும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா ரொம்ப தண்ணியாட்டம் தெரிகிற மாதிரி இருக்கும். உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இது வந்து ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு நிறைய காய்கறிகள் நம்ம உடம்புக்கு சேரும். பச்சை பட்டாணி போட்டிருக்கோம், அது ப்ரோட்டீனும் கூட. நான் வந்து இன்றைக்கி ஆப்பத்துக்காக இதுவும் செஞ்சுருக்கேன். அடுத்து தேங்காய் பால் எப்படி செய்கிறதுன்னு அதுவும் காட்டுறேன். நாட்டு சர்க்கரை போட்டு அதுலேயும் ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது. தேங்காய் பாலும் அடுத்து நான் வந்து வீடியோவாக போடுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன மாதிரி ரெசிபிஸ் வேணும்னு சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் தேங்காய் எண்ணெய் எப்படி வீட்லேயே எடுக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அது ரொம்ப நல்லா போயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி காய் வேகணும். கொஞ்சம் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் சொல்கிறேன். நான் இது வந்து ஆப்பத்துக்காக தான் பாருங்கள் தேங்காய் பால் இதெல்லாம் எடுத்திருக்கேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.